இல்லாத வியாபாரத்தை நாங்கள் இன்று பார்க்கிறோம். கடைகளிலே பார்க்கிறோம். கோல்ட் லீஃப், சிகரெட், போதைகளை விற்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுடைய வியாபாரம் என்ன? இந்த இடத்திலே இந்த போதை இருந்தால், இந்த சிகரெட் இருந்தால், இந்த குடிபானம் இருந்தால் தான் கடைக்கு அவர்கள் எல்லாம் வருவார்கள். அதனை வைத்திருந்தால் தான் அது ஒரு கடையாக மாறுகிறது. அது வைத்திருந்தால் தான் அனைவரும் அதற்காக வேண்டி வருகிறார்கள் என்று அதன் மீது நம்பிக்கை செலுத்தி வியாபாரத்தை செய்கின்ற விடயங்களை பார்க்கிறோம். யோசித்து பாருங்கள், அல்லாஹு தாலா எங்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவன், எங்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் இறைவன். இவ்வளவு செல்வத்தை தந்திருக்க அந்த கடையிலே நாங்கள் சிகரெட்டையும் கோல்டிஃபையும் பீடியையும் வைத்துத்தான் நாங்கள் வியாபாரம் செய்ய வேண்டுமா? அந்த சிகரெட்டும் கோல்டிஃபும் தான் எங்களுக்கு பரக்கத் செய்கிறதா? ஒரு மனிதன் சிகரெட்டுக்காக வேண்டி உங்களிடத்திலே வருகிறான் என்று சொன்னால் நாங்கள் அந்த மனிதனை பார்த்து சொல்லணும், எங்களுடைய கடையிலே சிகரெட் கோல்டிஃப் எல்லாம் விற்பனை செய்வது கிடையாது, வேண்டும் என்றால் நீங்கள் வேற கடைக்கு போய் வாங்குங்கள் என்று சொல்லுவதற்கு தைரியம் இல்லாமல், ஒரு இரையச்சம் இல்லாமல் அந்த குடிபானங்களை, போதைகளை, சிகரெட், கோல்டிஃப் போன்றவற்றை நாங்கள் கடைகளிலே விற்கின்ற செயல்பாடுகளை பார்க்கிறோம். புற்றுநோய் வரும் என்று தெரிந்தவர் மனிதர்கள், புற்றுநோய் அதிலே இருக்கிறது என்று அறிந்தவர்கள் இப்படியாப்பட்ட விற்பனைகளிலே இந்த பொருட்களை விற்றுக்கொண்டு தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்டிப்பாக நாளை மறுமையிலே இதற்கும் அல்லாஹு தாலா கேள்வி கேட்பான். உன்னுடைய வியாபார தளம் எப்படி நீ செய்தாய் என்று கேட்டால் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் சொல்ல போகிறோமா, என்னுடைய கடையிலே கோல்டிஃப் இருந்தது, சிகரெட் இருந்தது, பீடி இருந்தது, இவைகள் அனைத்தையுமே நான் விற்று நல்ல முறையிலே நான் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டு உனக்காக வேண்டி செலவழித்தேன் என்று சொல்ல போகிறோமா? அல்லது என்னுடைய கடையிலே கோல்ட் லீஃப், சிகரெட், பீடி இவைகள் அனைத்துமே நான் விற்கவில்லை, உனக்காக வேண்டி அல்லாஹு தாலா எனக்கு பரக்கத் செய்வான், எனக்கு ரிஸ்க் அளிப்பான் என்ற நன்னோக்கத்தோடு உன்னுடைய எண்ணத்தோடு நான் கடையை திறந்து அதிலே நீ எனக்கு அபிவிருத்தி தந்திருந்தாய், அதனால் நான் உன்னுடைய செல்வத்தை மக்களுக்காக வேண்டி நான் செலவழித்தேன் என்று சொல்ல போகிறோமா? யோசித்து பாருங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த விடயமாக இருந்தாலும் சரி, பிள்ளை வளர்ப்பாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைக்கு நாங்கள் இறைவனை பற்றி ஊட்ட வேண்டும். மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த மனைவிக்கு நாங்கள் இறைவனை பற்றி பயத்தை ஊட்ட வேண்டும், சுவர்க்கத்தை பற்றி ஆசை ஊட்ட வேண்டும். இப்படி நாங்கள் செய்தால் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நானும் நீங்களும் சுவர்க்கம் செல்லலாம். இல்லை என்று சொன்னால் அதல பாதாளத்திலே நான் அந்த மூவரும் சென்றதை போன்று அதல பாதாளத்திலே செல்ல வேண்டிய ஒரு நிற்கத கதிக்கு நானும் நீங்களும் ஆகிவிடக் கூடாது. ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, எந்த விடயங்களை செய்தாலும் சரி, ஐந்து நேரம் நாங்கள் தொழுகிறோமா, அவைகளை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறேன். ஒருவருக்காக வேண்டி நாங்கள் தர்மம் செய்கிறோமா, அது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன். ஒருவருக்காக வேண்டி ஒரு தோழமை கொண்டிருக்கிறோமா, நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி தோழமை கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மனைவிமார்களை நல்ல முறையிலே வளர்க்கிறோமா, அல்லாஹ்வுக்காக வேண்டி. மறுமையிலே இதற்கும் கேள்வி கணக்கு இருக்கிறது என்ற நன்னோக்கத்தோடு, இறையச்சத்தோடு, தக்குவாவோடு நாங்கள் இந்த உலகத்திலே நல்ல செயல்களை செய்து வந்தால் நாளை மறுமையிலே கண்டிப்பாக அல்லாஹு தாலா வாக்களித்த சுவர்க்கம் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இறையச்சம் இல்லாமல் நாங்கள் உலக ஆசைக்காக, உலக பெருமைக்காக நாங்கள் செய்வோமாக இருந்தால் நாளை மறுமையிலே செய்ததற்காக வேண்டி ஒரு கூலியுமே கிடைக்காது. எங்களை போன்ற ஒரு நஷ்டவாளர்களாகத்தான் மாற வேண்டும். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாங்கள் எல்லா செயல்பாடுகளையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்து அதற்கான திருப்தியை, அதற்கான கூலியை பெற்று நாளை மறுமையிலே சுவர்க்கம் செல்லுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.